மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். இப்போ உங்கள் ராசியிலேயே சனி வக்ரம் பெற்றிருந்து இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறார். ஜென்ம சனி என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் அவர் குருவுடைய வீட்டில் இருக்கிறார். சுபத்துவம் வாய்ந்தவராக சொல்லப்படுகிறார். ஒரு கெட்டவன் நல்லவனோடு இருந்தால் நல்லவனாக ஆகிவிடுவான். ஒரு நல்லவன் கெட்டவனோடு இருந்தால் கெட்டவனாகி விடுவான். இதுதான் வாழ்க்கையின் தாத்பரியம். எனவே சுபத்துவம் பெற்ற குரு வீட்டில் இருப்பதால் நன்மை மட்டும்தான் செய்வார், கெடுதலை குறைத்துக் கொள்வார். ஜென்ம சனி காலத்திலே சனியை வக்ரநிவர்த்தி பெற்று விளங்குவதால் இதனால் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விளங்கும். தன்னம்பிக்கை பிறக்கும், துணிச்சல் ஏற்படும், சுறுசுறுப்புன்னு இருந்து வருவீர்கள். தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். பெரிய மனிதன் தொடர்பு கிடைக்கும். மகான்களின் தரிசனம் கிடைக்கும். நீங்கள் தேடி போய் வந்த விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது தேடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் முக்கியமான விஷயங்கள் நடக்கும். முன்னேற்பாடான விஷயங்கள் நடக்கும். முயன்று முயற்சி செய்த விஷயங்கள் நடக்கும். எல்லாமே நடக்கும். சகோதர வகையிலே நல்ல உதவிகள் கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் சிறு சிறு தொல்லை தொந்தரவுகள் இருக்கலாம். பயணம் தள்ளி போகலாம். பொருட்கள் களவாடப்படலாம். அல்லது சிறு சிறு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். அவ்வளவுதான், வந்து போயிடும். வந்த வழி தெரியாமல் போய்விடும். இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து போகும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு சென்று ஒரு நேரத்தில் போல ஒரு நேரத்தில் எல்லாம் போகும். தாம்பத்திய எண்ணம் குறைந்தாலும் விட்டு கொடுத்து போவீர்கள். ஒருவருக்கொருவர் ஏதோ நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சி இதுவும் கடந்து போகும் என்ற நினைப்புடன் வாழ்ந்து வருவீர்கள். கூட்டாளிகள், பங்குதாரர்கள் அவர்களுடைய திறமைக்கேற்ப உங்களுக்கு நீதி நேர்மையாக சத்தியமாக இருந்து வருவார்கள். பெரிய லாபம் இல்லைன்னா கூட நல்ல ஒரு நஷ்டம் இல்லாமல் இருக்கும். அது முக்கியம். அடுத்ததாக தொழில் வியாபாரத்திலே போட்டிகள் நிலவினாலும் உங்களுக்கு லாபமான போக்கு தான் தென்படும். முயன்று வெற்றி பெறுவீர்கள். முக்கியமான போட்டிகளை கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். எல்லாமே நடக்கும். சற்றே தந்தையாரின் உடலையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும். தந்தை உறவிலும் சரி பிரச்சனைகள் வந்து போகும். எல்லாமே கவனமாக பார்த்துக்கணும்.
எது எப்படி இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி தன்னுடைய சொந்த முயற்சியாலும் துணிச்சலுடன் தைரியமாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தினாலும் நன்மை நடக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் அடுத்தவரை நம்பி பொறுப்பை ஒப்படைப்பது தவறான விஷயமாகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையை நீங்கள் தான் செஞ்சுக்கணும், உங்கள் பார்த்துக்கணும். உங்களை நேரடி கண்காணிப்பில் இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கொடுக்கல் வாங்கல கூட இருக்கலாம், அப்படிதான் இருக்கணும். முழு மூச்சோடு செயல்படலாம். நீங்கள் செய்வது நல்ல விஷயமா இருந்தா, நல்ல பழக்கத்தோடு இருந்தா, நேர்மையா உண்மையா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா நடக்கும். உங்க ராசாதிபதி குரு பகவான் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். அடுத்ததாக விராலிமலை முருகன், அந்த முருகரை கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். சனி வக்ர நிவர்த்தி பலன் நடக்கிற நாள் அந்த முருகருக்கு நல்ல அருள் கிடைத்து வணங்கி வருவதனால் நல்ல பலன்கள் ஏற்படும். சிக்கல் சிங்காரவேலர் என்ற முருகப்பெருமானை வணங்கி விட்டு வரலாம். எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் தீர்த்து விடும், அதை திறம்பட ஜெயித்து விடுவீர்கள். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வரலாம், மௌன விரதம் இருந்து வரலாம். கண்டிப்பாக மீனராசிக்காரன் மௌனம் விரதம் இருக்கும். அது இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மம் செய்யலாம். உணவு, உடை எல்லாமே கொடுத்து வரலாம். தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் சனீஸ்வர பகவானுக்கு எல்விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து செய்து வர வேண்டும். எப்பொழுதும் தெய்வ வழிபாட்டுடன் ஆன்மீக சிந்தனையுடன் இருந்து வந்தீங்கனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு எல்லாவற்றிலுமே நன்மைதான் செய்யும் என்று சொல்லி மீனராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கே சில சில விஷயங்கள் தெரிய வரும். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று அவர்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். அதுக்குண்டான மனநிலை இப்போது ஏற்பட்டுவிடும். எனவே சனி வக்ர கால நிவர்த்தி காலத்திலே மீனராசிக்காரர்கள் இவ்வாறு செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக கெடுபலன் குறைந்த நற்பலன் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறது, குரு வக்ரகதி அடையிறது, வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா ரெண்டு பகுதியா நம்ம பார்க்க போறோம். முதல்ல முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல குரு. உங்க ராசி அதிபன் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வீக ஒரு ஜென்மங்கள்ல, அதாவது இது வரைக்கும் எடுத்த பிறப்புல என்னென்னலாம் நல்ல கர்மாக்கள் செஞ்சீங்க, அத்துணை நல்ல கர்மாக்களுக்கும் நல்லத நற்பயன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, நற்பயன்கள் வருமா? தாராளமா வரும். ஆனா ஒரு சில விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்? பூர்வீக சொத்து பத்து இருக்கு, இந்த காலகட்டத்துல பிரச்சனை பண்ணி வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த பிரச்சனை பஞ்சாயத்து வேண்டாம். பூர்வீக சொத்து இருக்குமா, அது கோர்ட்ல இருக்கு, 10 வருஷமா 15 வருஷமா கோர்ட்ல இருக்கு. இந்த காலகட்டம் நான் வந்து பாருங்க ஒரு வக்கீல் நடத்திட்டு இருக்காரு. இந்த காலகட்டம் நாங்க பஞ்சாயத்து பர்சன்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த middle man, out of the court settlement, அந்த மாதிரி செட்டில்மெண்ட் ஏதாவது பண்ணிக்கலாமா? சாத்தியமான இந்த காலகட்டம் வேண்டாம். குழந்தையின்மைக்காக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் நிறுத்தணுமா தொடரணுமா? பொதுவா குழந்தையின்மை வைத்தியம் எல்லாம் பண்றீங்கன்னா நடுவுல நிறுத்தினா என்ன பண்ணணும்னா திருப்பி இதை ஃபர்ஸ்ட்ல இருந்து திருப்பி பிள்ளையார் சூழல்ல இருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. சோ செய்யுங்க. பெரிய லெவல்ல நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய ப்ரொசீஜர்ஸ் போங்க. தசை நல்லா இல்லை அப்படின்னா கொஞ்சம் கோச்சார பலனும் புத்தியும் கொஞ்சம் ஃபேவரா வரும்போது செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்னோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனோட ஓடிடுச்சு, இந்த குடும்பம் எங்களுக்கு செட் ஆகாது, பொண்ணு போய் அடிச்சு இழுத்துட்டு வந்துடலாம்னு நினைக்கிறோம். செய்யலாமா? செய்ய வேண்டாம், விட்டுருங்க. அந்த பிள்ளையா வரணும் அப்படின்னா நம்ம வந்து கூப்பிட்டுக்கலாம். அடிச்சு இழுத்துட்டு வந்தா என்ன ஆகும்? இரும்பு பீரோக்குள்ளேயே பூட்டி வச்சா கூட திரும்பி பிள்ளை ஓடிப்போம். அதுக்கு மேல இந்த மாதிரி கேட்கறவங்க எல்லாம் நிறைய வந்து பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் 20 வயசு 22 வயசு பொம்பளை பிள்ளைங்கள கேட்கறாங்க. மேஜரான பொம்பளை பிள்ளைங்க அவங்க வாழ்க்கையை அவங்களே செலக்ட் பண்ணிக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க போய் அடிச்சு இழுத்துன்னு வந்தீங்களான்னா தப்பு உங்க மேல போயிடும். சோ இந்த ரிஸ்க் எல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது. அதுக்கும் மேல சனி ஜென்ம சனியா இருக்கான். நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்கா. நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைகிறா. டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருனோட 9ஆம் பார்வை சனி மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிட்டாரு டிசம்பர் 5 வரைக்கும். சரி, இது முற்பகுதி பலன்கள். பிற்பகுதி அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் பிற்பகுதி. இந்த பிற்பகுதி வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு 4ஆம் பாவத்துல வந்து உட்காருவார். சுக தாயார் ஸ்தானத்துல குரு. அப்ப ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும். நிறைய மீனராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்கலாம், ஒரு டபுள் பெட்ரூம் பிளாட்ல இருந்து ட்ரிபிள் பெட்ரூம் பிளாட்டுக்கு போகலாம், சொந்தமா ஒரு வீடு வாங்கலாம். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி வீடு இருக்குங்க, சொந்த வீடு தான், பெரிய லெவல்ல ஒரு முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வீடு வாங்கலாம். ஒரு 2 வீலர் தாங்க எங்க கிட்ட இருக்கு, கார் வாங்கலாம். ஆல்ரெடி கார் இருக்குங்க, ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கலாம். இதெல்லாம் நடக்கும், கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. ஆனா அகலக்கால் வச்சிடக்கூடாது.
எனக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபாய் லக்ஸரியஸ் கார் இருந்தா போதும்னு நினைக்கிறேங்க. நான் ஃபார்ச்சுனர் வாங்கிட்டேன். 50 லட்ச ரூபாய் 60 லட்ச ரூபாய் கொடுத்து டாப் அண்ட் மாடல் வாங்கியிருக்கேன், நல்ல மாடல் வாங்கியிருக்கேன், ஃபார்ச்சுனர் வாங்கிட்டேன். எனக்கு அது தேவையே இல்லை. நான் இங்கேருந்து கிளினிக் போற தூரம் தான், இங்கேருந்து ஒரு 2 தெரு தள்ளி தான் ஆஃபீஸ், இல்லை இங்கேருந்து அரை மணி நேரம், அது கூட எனக்கு சாதா கார் போதும். நான் தெரியாம வாங்கிட்டேன். எனக்கு கட்டுறதுக்கு கெப்பாபிலிட்டி இருக்கு அப்படின்னா தாராளமா வாங்கலாம். கட்டுறதுக்கு கெப்பாபிலிட்டி இல்லை அப்படின்னும் போது பொதுவாகவே மீனம் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால ரொம்ப கம்ஃபர்ட் மேல நம்மளுக்கு இயற்கையாவே ஆசை உண்டு, ஆசை இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லாவிஷா பந்தாவா இருக்கிறது நம்மளுக்கு பிடிக்கும், வெளியே டூர் போறது பிடிக்கும், என்ஜாய் பண்றது பிடிக்கும். அப்ப இந்த காலகட்டம் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். வாங்கும் போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. If it is necessary அப்படின்னா வாங்குங்க. வாங்கிட்டு பின்னாடி நம்ம கஷ்டப்படுறது அப்படின்றது வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, அம்மாவோட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அம்மானோட சப்போர்ட் நம்மளுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சுங்க, அம்மா நல்லாயி வந்தாங்க, திருப்பி மருந்து சரியா சாப்பிடவில்ல, டயட் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, திருப்பி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு, திருப்பி ஹாஸ்பிட்டல் சேர்த்துக்க, திருப்பி எனக்கு அதனால மன உளைச்சல்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பும் நிறைய பேருக்கு உண்டு. ஆக இது இந்த பிற்பகுதியில வரக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிற்பகுதியில ஜென்ம சனி மேல குருனோட பார்வை கிடையாது. அப்ப ஜென்ம சனி ரொம்ப ஆக்டிவா இருப்பார். என்ன பண்ணுவாரு? ஒரு விதமான விட்டேத்தியான ஃபீலிங், மந்த நிலை, மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி மந்த நிலை, எதுக்குடாப்பா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அட போங்கய்யா மீனம், நாங்க எதிர்நீச்சல் போட்டு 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 தண்ணி வத்தி போச்சியா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, எதுக்குதான் நாங்க இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றோம்னே தெரியல அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மை, இது எல்லாமே மேலோக்கும். பியாண்ட் that சனி தான் இதெல்லாம் கொடுக்குறான். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி ரொம்ப எந்துவா ஓடிட்டே இருப்போம், அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கணும், ஆக்டிவா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயம். குருனோட பார்வை சனி மேல கிடையாது. சோ சனி ஆக்டிவ் ஆகுறா, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்பகுதியில சனி வந்து சனி மேல குருனோட பார்வை இருக்கு, அப்ப சனி நல்லிஃபை ஆயிருப்பான். பிற்பகுதியில அவன் ஆக்டிவா இருப்பான். ஆக மீனராசி என்பர்கள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னு இருந்தா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். காரணம் என்ன, அந்த Chozhi பிரசன்னத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலன் கிடைக்கவில்லை என்று கலங்கியிருந்தவருக்கெல்லாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமாகி இருக்கின்றார். காரணம் என்னன்னா மிதுனத்திலிருந்து கடகத்து வந்திருக்கார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ர நிவர்த்தி என்றால் என்ன என்பதெல்லாம் என்னுடைய அனுபவத்துல சொல்றாங்க. சனி பகவான் நமக்கு நடத்துகின்ற ஒரு பாடம், சனி பகவான் நமக்கு தருகின்ற ஒரு எச்சரிக்கை, சனி பகவான் நமக்கு தருகின்ற ஒரு வாய்ப்பாகத்தான் நினைக்கின்றேன். இந்த குறுகிய காலத்துல இப்படி வாழ்ந்தா இப்படி இருக்கலாம், இந்த தவறை செய்யாமல் இருந்தாலே போதும், இந்த தவறில் இருந்து மன்னிப்பு கேட்டு நகர்ந்தாலே போதும் என்பதைத்தான். அந்த வகையில பார்க்கும்போது மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்ம சனியாக வக்ரகதியில் இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தியாகி விரய சனியாக வரப்போகிறார். அதே நேரம் கடுமையான எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் அத்தனையுமே விரைய செலவாகும். குறிப்பா உடல் ரீதியாக மருத்துவ செலவை சந்தித்து வந்தவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி நிம்மதி. இந்த மருத்துவ செலவு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க மனைவிக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு என்று மட்டுமல்ல, அந்த நிலை மாறும். உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. மீனராசியில் இருந்தக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசியில் இருந்தக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. கவலையே பட வேண்டாம். கண்ணீர் சிந்தி விட்டீர்கள், கண்ணிலிருந்து ரத்தத்தை சிந்தி விட்டீர்கள். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் அத்தனையும் இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். விரய சனியாக இருந்தாலும் அந்த சுப சனியாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு. அவன்தான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு. குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திலிருந்து அவர் 9ஆம் பார்வையாக மீனத்தை பார்க்கிற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, அருமையான ஒரு வாய்ப்பு. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், கண்களுக்கு வேண்டாம். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும், சுப விரயமாக அது மாறுவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவதற்கும், நீண்ட நாள் வருத்திய நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்லவை யாரு கெட்டவை யாரு புரியாமல் புலம்பிய உங்கள் வாழ்க்கைக்கு அருமையான ஒரு வாய்ப்பையும் அவர் தருவார். அருமையான ஒரு பாடத்தை சனி பகவான் நடத்தி விட்டார். அதே நேரம் பாத்தீங்கன்னா விரய சனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கம் இருந்தால் அதை நிறுத்தி கொண்டாலே அதை சுப செலவாக அவர் மாற்றி விடுவார். அந்த வகையில தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் மூன்று பலத்தையும் இழந்து கலங்கிய உங்களுக்கு குருவினுடைய ஒரு பார்வை மூன்று பலத்தையும் தூக்கி நிறுத்தி விடும். தொழிலிருந்து வந்த பிரச்சனை, மதில்மேல் பூனையாக இருந்து வந்து ஒரு திடமான முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலை, மனோதைரியம் குறைந்த ஒரு காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை தொழில வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தரும். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
மீனராசி நேயர்களுக்கு எந்தெந்த தெய்வங்களை நீங்க வந்து வணங்க சொல்லுவீங்க? அவங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லது?
இந்த காலகட்டங்க விரயசனி காலகட்டத்துல நீங்க திருத்தணி அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சென்று தரிசித்து வருவீர்களானால் அங்கு நல்லெண்ணெயை தருகிற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்புங்க. இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது மீனராசிக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் ராசியே பார்க்கிற ஒரு அற்புதமும் நிகழ்கின்றது. நினைத்த இடத்தில் நினைத்த காரியத்தை சாதிக்கின்றது. உங்க மனக்கவலை நீர்வது, நீண்ட நாள் உங்களை பயமுறுத்திய ஒரு நிலையிலிருந்து மாறுவது, அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு நிலையை மாறுவதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். முடிந்தால் திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட அப்பயகுண்டா என்று ஒரு அருமையான இடங்க. அந்த இடத்துல பெருமாளை பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு ரெண்டு வடிவங்க, அற்புதமான வடிவம். ஒண்ணு பாத்தீங்கன்னா அபயகஸ்தம் என்று சொல்வார்கள், இன்னும் ஒன்று பாத்தீங்கன்னா வரதகஸ்தம் என்று சொல்வார்கள். ஆனா இந்த அப்பயகுண்டா பெருமாள் அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். சரணம் அகம் பிரபத்தை, இவன் பாதம் சென்று சனிவீர்களானால் ஜென்ம சனியிலிருந்து இப்ப விரய சனியாக மாறுவீர்கள் அல்லவா? அந்த விரய சனியை சுப செலவாக மாற்றி மனிதரில் ஒரு மாணிக்கமாக இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு கௌரவத்தை அந்தஸ்தையும் பெருமாள் உங்களுக்கு அணிவிப்பார்.
அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசினருக்கு சனியின் வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றியும், இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதை பற்றியும், குருவின் வக்கரம் கடகராசியில் உள்ளது அதை பற்றியும் இரண்டையும் கலந்து நாம் பார்க்க போகிறோம். 500 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. சனி வக்ர நிவர்த்தி அடைந்து ஜென்ம சனியாகிறார். கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை கவனமாக பராமரித்தல் வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் மருத்துவரை சென்று சந்தித்தல் வேண்டும். தங்களுக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பது நன்மையை தரும். மூன்றாவது சுற்று உள்ளவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். உடல் நலனில் கவனம் தேவை. விநாயகரை வழிபடுங்கள், பைரவரை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. சனியின் மூன்றாம் பார்வை ரிஷபராசிக்கு உண்டாவதால் சகோதர உறவுகளில் கவனம் தேவை. ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு உண்டாவதால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். 10ஆம் பார்வை தனுசு ராசிக்கு ஏற்படுவதால் தொழில் துறையில் கவனம் தேவை. ஆக சனி வக்ர நிவர்த்தி அடைந்தால் கூட ஜென்ம சனியாக இருப்பதால் ஏழரை சனியில் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கடன் வாங்குதல் கூடாது. உடல் நலனில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் கவனம் தேவை. அடுத்து குரு. குரு கடகத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். இதுவரை 4ஆம் இடத்தில் பாதகமாக இருந்தவர் 5ஆம் இடத்தில் இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு தொடர்பான சுப செய்திகளை கொண்டு வரும். பணியிடத்தில் இருந்த மன அழுத்தங்கள் நீங்கி நிம்மதி ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகலாம். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி பிரச்சனைகள் தான். வாக்குவாதம் செய்தல் கூடாது. பொருளாதாரம் சுமார்.
கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறருக்கு கடன் தருதல் கூடாது, கடன் வாங்குதல் கூடாது, ஜாமீன் தரக்கூடாது. தரகு கமிஷன் ஏஜென்சி ஓரளவு லாபம் பெறலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நிறைய போட்டிகளை தாங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். பார்ட்னர்ஸ்னால் பிரச்சனைகள் உண்டாகலாம். அனுசரித்து செல்லுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு பதவி உயர்வு, இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். மற்றவர்களின் வேலையும் சேர்த்து செய்வீர். ஊதிய உயர்வு உண்டாகும். இடமாற்றம் உண்டாகும். உழைப்பு அதிகம். அரசியலை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை, கவனம் தேவை. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை, விளைச்சல் குறையும். ஆகவே விவசாயத்தில் கவனமாக இருங்கள். கால்நடைகள் அபிவிருத்தி அடையாது. கலைஞர்களுக்கு போட்டிகள் அதிகம். போட்டி அதிகமாக இருப்பதால் வருமானம் குறையும். பெண்களுக்கு வயிறு உபாதை உண்டாகலாம். நல்ல மருத்துவ சிகிச்சை தேவை. சுபகாரிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். மாணவ மாணவியர்களுக்கு கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோருக்கும் பெற்றோர் சொற்படி கேட்குதல் வேண்டும். அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபாவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.